எப்பவுமே வந்து ஒரு ஆக்டரோட பேர் போட்டு தான் பற்றோட டைட்டில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஆனால் உங்கள் பேரை சாந்தகுமாரின் சரா போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க என்ன காரணம் ஏன் வந்து அவர் அவ்வளோவா தெரியலையா ஒரு படைப்பாளியாக உங்களுக்கு முழு சுதந்திரம் கிடைக்கல அப்படின்னு தயாரிப்பாளராக வந்தேன்னு சொன்னீங்க நீங்கள் ஸோ இனிமேல் உங்களுடைய படைப்புகள் தான் நீங்கள் சொந்ததாக இருப்பதாக இருக்குதா ஒரு படைப்பாளியா இருந்தாலும் சென்சார் நிறைய பிரச்சனைகள் இருக்கு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காரு ஸோ உங்களுக்கு வந்து யூஏ கிடைச்சிருக்கு ஸோ நீங்க என்ன மாதிரி பார்க்குறீங்க ரசவாதி சித்த வைத்தியனாலும் கெமிஸ்ட் தான் அவரு நான் அன்னைக்கு கேட்டது தான் அர்ஜுன் தாஸ் சொல்ல பெஞ்ச கூட நீங்க சொல்லுங்க யார் கூட உங்களுக்கு அவருக்கு கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ்லாம் ரெண்டு ஹீரோயின்ல ஒர்க் அவுட் ஆகிருக்குது அது இதுல பாடல் பெரிதா இசை பெரிதான்னு ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு இதுக்கு அந்த அதற்கான வார்த்தைகள் போட்டால் அந்த பாடலோட வீரியம் குறைஞ்சிரும் அப்படின்னு நினச்சி இதை செஞ்சு ஆ இல்லை இப்போ நான் நினைக்கிற மாதிரி ஒன்றை பண்ணணுங்கிறதுக்கு நான் பண்ண இன்னும் பெட்டராக இருக்கும்னு தோணுச்சு இந்த இல்லை பண்ணியிருக்கிறதா நான் அது கம்ஃபோர்ட் வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆகும்னு தோணும்ல அது இன்னும் யாரோ ஒருத்தர் எதிர்பார்க்குறத நம்மளே செஞ்சு பார்ப்போமேன்னு ஒன்று பண்ணதான் இது தட் சார் உங்கள் உங்கள் படத்தில் இந்த மாதிரி மாண்டேஜி இந்த மாதிரி அழகாக ஒரு பறநாட்டியதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை அதை பற்றி சொல்லுங்கள் சார் சாங்கில் வந்து வார்த்தையும் ஆனால் ரொம்ப அருமையாக இருந்தது அந்த கேமராமேன் ரசித்து பண்ணியிருந்தேன் ரொம்ப ஓகே ஒன்றும் இல்லை இப்போது அந்த இங்கே சொல்கிறீங்க இந்த இதுக்கு முன்ன படத்தில் இல்லைன்னு சொன்னீங்க அந்த கதையை என்ன கேட்குதோ அதைத்தான் நான் அந்த உள்ளே கொண்டு வரேன் நான் ஸோ அந்த கதை வந்து ஒரு பாட்டு கேட்குதுன்னா பாட்டு அது என்ன மாதிரி பாடல் வேணும் அப்படின்னா அது ஒரு ரிசர்ச்சில் வந்து இப்போ கொண்டு வந்துடுறேன் நான் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அது லிரிக்ஸ் இல்லாமல் இருந்ததுக்கு என்னென்னா அது ஒரு யூஷுவலான ஒரு லிரிக்ஸாக இருந்தோன்னு தோணுச்சு இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கே அங்கேயே பறந்தன அப்படின்னு எழுதணும் ஸோ இந்த இது வேண்டாம் அப்படின்ன போது இல்லை ஃபீலை மட்டுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய்டுறேன் நான் ஸோ அது கொஞ்சம் புதுசாக இருந்தது அது சார் சந்திரகுமார் சார் ஆ அர்ஜுன் தாஸ் மாதிரி வளர்ற ஹீரோவும் சரி வளர்ந்த ஹீரோக்களும் சரி நீங்கள் ரெண்டு படம் தான் பண்ணியிருக்கீங்க மௌனகுரு மகாமுனின்னு உங்களோட படத்தில் நடிக்கணுங்கிறது ட்ரீம் அதை எனக்கு நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு இருக்கீங்க இதை எப்படி தக்க வச்சுக்க போகிறீங்க இந்த மாதிரி படம் பண்ணுறதுனால தான் இவ்வளோ டிலே ஆகுதா அதாவது பார்த்து பார்த்து பண்ணுறதுனால தான் எங்களுக்காக கொஞ்சம் குயிக்காக அடுத்தடுத்த படங்களை கொடுக்கலாமா நிச்சயமா அது என்னென்னா முதல் படத்துக்கும் ரெண்டாவது படத்துக்கும் வந்த இடைவெளி வந்து அது உருவானது அது ஏன்னா அந்த முதல் படம் பண்ணுறதுக்கு ஒரு பதினாலு வருஷம் நான் ஸ்டாப் ரன்னிங் எக்ஸசைஸ் ஆகிட்டேன் நான் ஸோ ஒரு கேப் தேவைப்பட்டது எனக்கு அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் லாக்டவுன் டிலே ஆயிடுச்சு இல்லை அப்படின்னா நான் லாக்டவுன் டைமில் வந்திருப்பேன் அடுத்த படங்கள் இல்லை அந்த கேப்லாம் வர முயற்சி பண்ணேன் கண்டிப்பாக வந்துடுவேன் சார் டேரக்டர் சார் அசாவதி ஆக்சுவலாக என்ன இப்போ ரசவாதி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமில் வந்து சொல்லுவாங்க இப்போ மெட்டல்ஸை வச்சு பண்ணுற விஷயங்கள் சொல்லுவாங்க மைண்டுக்குமே சொல்லலாம் ரசவாதம்ங்கிறத கெமிஸ்ட்ரி அப்படிங்கிற விஷயம் ஸோ அது இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து பொருத்தமாக இருக்கிறனால அதை ரசவாதின்னு வச்சுருக்கோம் சார் வெளியில் அந்த ஒரு போஸ்டர் ஒன்று வச்சுருந்தீங்க இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் லுக் ஒன்று விட்டுருந்தீங்க அது எதை குறிக்குது ஏன்னா அவர் வேற மாதிரியான ஒரு ஸ்டில் கொடுத்துருக்காரு என்ன போஸ்டர் இருந்தால் வில்லனுடைய போஸ்டர் வந்து வேற லெவலில் இருந்தது ஓகே அது எதை குறிக்குதுன்னே தெரியல இது ஹிட்லரா இல்லை ஒரு பேய் படமா அப்படின்ற மாதிரி இது பண்ணது ஓகே அது நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா அது சுவாரஸ்யம் இருக்கும் ஆக்சுவலாக இவர் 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 கண்டுபிடிச்சி எப்படி நீங்கள் இதில் கொண்டு வந்தால் இருக்கும்னு நினச்சிங்க சுஜித் வந்து இவருடைய மகசிண்ட பிரதிகாரம் நான் பார்த்துருக்குறேன் அப்புறம் நேர்கொண்ட பார்வையில் ஒரு சின்ன சின்ன சீனில் ஒரு வேன் உள்ள வருவார் ஆக்டர்ஸ் கவனிக்கும் பொழுது அவங்களுடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் அந்த மொபிலிட்டி இது எல்லாமே ரெஜிஸ்டர் ஆகிருக்கும் ஸோ இந்த கதாபாத்திரத்தை தேடும்போது நான் ஃபஸ்ட் சாய்ஸாக சுஜித் இல்லை இங்கே நம்ம சென்னையிலே ஆக்டர்ஸ் யாராவது இருப்பாங்கன்னு தேடணும் வேறு வேறு ரீசன்ஸ்க்கு வந்து தட்டி போயிட்டே இருந்தது தென் எனக்கு சுஜித் ஞாபகம் வந்து நான் பேசினேன் ஏன்னா ஒரு சின்ன படம் ஒன்றும்போது நம்ம அங்கேருந்து பீப்பிள் வர வைக்கணும் அந்த இதெல்லாம் காம்ப்ளிகேஷன் உங்களுக்கு புரியும் ஸோ அதனால் பேசினேன் அவருக்கு பிடிச்சிருந்தது அந்த கேரக்டர் சொன்னே பிடிச்சிருந்தது வந்து பண்ணிட்டார் ஸோ அதே போல் ஹீரோயின் வந்து வேறு லெவலில் அந்த பிஜிஎம் எல்லாம் பண்ணியிருந்தாங்க இதே இது வந்து ரேவதி மேடம் வந்து ஸ்க்ரீனில் அதே மாதிரி இருப்பாங்க அதுக்கு அடுத்தது அதே மாதிரி கொண்டு வந்து அவங்கள ரசிக்கிற மாதிரி வச்சிருக்கீங்க அவங்கள காமிச்ச தானியாவை ஏன் காட்ட மாறந்துட்டீங்க இல்லை இல்லை சார் நீங்கள் இதை போல அந்த சாங் நாங்கள் ரிலீஸ் பண்ணிவிடுவோம் ஆக்சுவலாக நாங்கள் தானியாவோட சாங் என்ன படத்தில் மொத்தமே ரெண்டு சாங் தான் தானியாவுக்கு ஒரு சாங் இது சாங்கு ஸோ அவங்களுக்கு என்னென்ன ரிலீஸ் பண்ணாத ஒரு சாங்கை வந்து நீங்கள் ப்ரொஜெக்ஷன் கொடுங்க ரிலீஸ் பண்ண சாங்கே போட வேணான்னு சொல்லிட்டாங்க அது யூடியூப்பில் இருக்குது தானியாவோட சாங் அதனால தான் அர்ஜுன் சார் நீங் அஜுன் சார் நீங்களே ஒரு மகா வில்லன் உங்களோட பெரிய வில்லனாக இருக்கார் அவர் ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட சீன்லாம் எப்படி இருக்கும் நிறைய ஃபைட் சீன்லாம் இருக்கா இல்லை எமோஷ்னலா சார் எமோஷனும் இருக்கு ஃபைட்டும் இருக்கு பட் நான் மகா வில்லன்லாம் இல்லை சார் பட் சுஜித்தும் வில்லன்னு சொல்ல மாட்டேன் பட் ஃபேன்டாஸ்டிக்காக ஆக்டர் சார் ரொம்ப என்ன எனர்ஜிலருந்து வந்திருக்காரு அண்ட் த எக்ஸ்பீரியன்ஸ் அவர்களோட அவரோட அந்த ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல நிறையா கற்றுக்கலாம் பிகாஸ் ஆஃப் கேமரா அவர் வேறு ஆக்ஷன் சொன்ன உடனே அவர் அப்படியே கேரக்டராக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிடுவார் ஸோ அதுதான் அப்போ மைண்டில் சொன்ன மாதிரி சூப்பராக பண்ணியிருக்கார் என்னோட ஆக்டிங் நாலேஜில் நான் சொல்கிறேன் பட் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே அது ரொம்பவே பிடிக்கும் அண்ட் ஐ ஹோப் மே டென்த்துக்கு அப்புறம் அவருக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரணும் நாட் ஓன்லி வில்னா பட் யூனோ ஆஸ் லீட் லீடர்ஸ் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் விஷயங்க அர்ஜுன் பிரதர் அதாவது வந்து நீங்கள் அன்றைக்கே சொல்லியிருந்தீங்க ரொமான்ஸ் சீன் வந்து இந்த படத்தில் வந்து கொஞ்சம் நிறையா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரோட யாரோட அதிகமாக இருக்குது எப்படி வந்து வந்திருக்கு ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் சார் அது நீங்கள் பார்த்து சொல்லுங்க எப்படி வந்திருக்குன்னு சாந்தா சார் ஷார்ட் ஓகே சொல்லிட்டாரு ஸோ இல்லை ரொமான்ஸ் இருக்கு சார் டானியாவோடு இருக்கு அண்ட் ரேஷ்மாவோடையும் ரொமான்ஸ் சீக்வன்ஸ் இருக்கு ஸோ நீங்கள் படம் பார்த்து சொல்லுங்க ரொமான்ஸ் வரதா இல்லையானு நீங்களும் தானியா மேம் தானியா தானியா மேம் அதான் நீங்கள் சொன்னீங்கல்ல சித்த வித்யர்னு அப்படி ஒரு காமிச்சிருக்காங்கன்னு இந்த மாதிரி ஆக்சுவலாக சித்தா டாக்டர்ஸ் வந்து கவர்மெண்ட்டில் நம்ம அலோபதி படிக்கிற மாதிரி அவங்களுமே கவர்மெண்ட்டில் போய் படிச்சுட்டு வர்றாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியுமான்னு கூட எனக்கு தெரியலை ஸோ இப்போ அலோபதி டாக்டர் நிறைய வந்துட்டாங்கல்ல ஏன் நம்ம ஒரு சித்தா டாக்டர் காமிக்கூடாது அம்சம் தன்யாஜி இல்லை படத்துலையே பேசும்போதும் கம்மியாக தான் பேசுகிறேன் ஏன்னா வேற லெவலில் இருக்கு படத்தில் எந்த அளவுக்கு வந்திருக்கு உங்களுடைய போர்ஷன் இந்த கேள்விக்கு சார் தான் பதில் சொல்லணும் ஏன்னா நான் அங்கே இன்னும் ஃபுல்லாக பார்க்கல பட் பார்த்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு அண்ட் யா படத்தில் நிறையா பேசியிருக்கேன் அது ஜென்ரலாகவே எனக்கு அவ்வளோவா பேச வராது அது உங்களுக்கு பயனாக தெரிஞ்சிருக்கும் சாரி அதுக்கு ட்ரை பண்ணிக்கிறேன் இன்னும் நிறையா பேசறதுக்கு சார் சவுதன்குமார் சார் அதே மாதிரி இப்போ இந்த ஜிஎம் சுந்தர் அவருக்கு அந்தாண்டக்கு அந்தாண்ட இன்னொருத்தர் இருக்கிறாரு இந்த மாதிரி நடிகர்கள்லாம் இப்போ தானியம் மாடம் கூட இவங்களெல்லாம் கொஞ்சம் பெக்குள்ளியரான ஆர்டிஸ்ட்டு இவங்களெல்லாம் எப்படி மனசுக்குள்ளாரே இந்த கதை எழுதுகிற போய் நிறுத்திப்பீங்களா இப்போ அர்ஜுன்தாஸுமே அதுதான் அன்னைக்கே கேட்டதனால அவரை போட்டேன் இவங்க எல்லோரையுமே கதை எழுதுகிறப்பையே இதுக்கு இவங்க கரெக்டாக இருப்பாங்க இருப்பாங்க அப்படியே ஒரு ஃபீல் பண்ணி எழுதுவீங்களா எப்படி இப்படி என்னென்னா கதை எழுதும் பொழுது அந்த கேரக்டருக்கான உருவம் வந்து நிற்கும் அந்த ஸ்கெட்ச் ஸோ அந்த முகத்தை தேடி போகிறது தான் ஒவ்வொருத்தருமே சிலர் வந்து அந்த உருவம் ஒத்து வந்துடும் அந்த பெர்ஃபார்மன்ஸில் வந்து அது இல்லாமல் இருக்கும் ஸோ அதே ஒரு அதை திரும்ப ட்ரை பண்ணுவோம் ஸோ ஃபஸ்ட்டு என்னன்னா அந்த அந்த கதாபாத்திரம் டிமாண்ட் பண்ணுற அந்த உருவ அமைப்புள்ள வந்து நடிகர்களை தேர்ந்தெடுக்கிறது ஃபஸ்ட்டு அது முடிஞ்சிருச்சுனாலே பாதி வேலை ஓவர் அதுக்கப்புறம் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் அதே மாதிரி நம்ம சாப்பாட்லேயே ரசங்கிறது வந்து நான்வெஜ் சாப்பிட்டாலும் ரசம் தேவைப்படும் வெஜ் சாப்பிட்டாலும் அந்த சினிமான நாண்வெஜ்ஜுக்கு தேவைப்படும் இந்த படம் வந்து இப்போ மலையாள படங்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற தமிழ் சினிமாவுக்கு ஒரு ரசமாக ஒரு மாற்றத்தை தருமா இல்லை இப்போது மலையாள சினிமா இப்போ எல்லா எல்லா சினிமாவுமே எல்லாருமே கொண்டாடுறாங்க நல்ல படம் இருந்து இல்லை அது என் மொழிலாம் இல்லை இப்போ நம்ம கேஜிஎஃப்லாம் கன்னட படம் நம்ம ஊரில் இப்போ பார்த்தோம் கொண்டாடினாங்க ஸோ அது மாதிரி மஞ்சுமால் பாய்ஸ் வந்து அது மலையாளம் கொண்டு நல்ல படம் வந்து எந்த மொழி இப்போ போஜ்பூரிலேருந்து ஒரு படம் நல்ல படம் நம்ம ஊர் ரிலீஸ் பண்ணாலுமே நம்ம ஜனங்க பார்ப்பாங்க ஸோ ரசவாதியும் அதே மாதிரி என்கேஜிங்கான ஒரு படம் பிடிக்கும் எல்லாருக்கும் இருக்கும் டேரக்டர் சார் ஆ உங்களுக்கும் அர்ஜுன் தாஸ் ரெண்டு பேருக்கும் கொஸ்டின்னு யார் சொன்னாலும் ஓகே தான் எப்பவுமே வந்து ஒரு ஆக்டரோட பேர் போட்டு தான் படத்து டைட்டில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஆனால் உங்கள் பேர் சாந்தகுமாரின் சராஸ் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுங்கள் என்ன காரணம் ஏன் வந்து அவர் அவ்வளோவா தெரியலையா இல்லை இது இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது ஒரு கமர்ஷியல் ஃபிலிமில் வந்து அந்த ஒரு ஒரே ஒரு கதாபாத்திரத்தை மையப்படுத்தி ஒரு நகரும் இல்லையா ஸோ அதில் இதில் எனக்கு நான் எல்லாருமே நான் மிஸ் பண்ண விரும்பலை ஸோ முன்னாடி தான் எல்லோருமே நான் போடணும் ஸோ அதனால தான் இந்த இதில் இருக்காங்க இல்லையா இவங்க எல்லா கதாபாத்திரமும் சேர்ந்து தான் ஒரு கதையை சொல்கிறாங்க ஸோ அதனால தான் அது பண்ணி போடணும் ஈரோட்டை கொடுத்துருங்க ஈரோடு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை சார் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் இன்ஃபேக்ட் அவர் அர்ஜுன் தாஸ் ரசவாதின்னு போகிறத நானே ரெக்வெஸ்ட் பண்ணியிருப்பேன் சார் ப்ளீஸ் ஓட ரசவாதி இருந்தால் பைட்டர் இருப்பேன் ஏன்னா அதுதான் நான் சொன்னேன் ரிலீஸ் அன்னைக்கு நான் ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுவேன் அது கீழே ஒரு நிறைய ஒரு வயசை ஆல்ரெடி எழுதி வச்சிருக்கேன் என்னோட ட்ரீம் ஃபிலிம் பை சாந்தகுமார் ஸோ அவரோட பேர் வர்றது பர்சனாக எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப பிளஸ்டான ஃபீலிங் சார் ஸோ இந்த ஐ அம் வெரி ஓகே அவரோட டெசிஷனில் எப்பவுமே வந்து ஒரு நீங்கள் எப்பவும் வித்தியாசமான ஸ்டோரி பண்ணுற ஒரு ஆள் சரிங்களா சூப்பராகவும் பண்ணுவீங்க இந்த படத்து இந்த இதில் வந்து வில்லனுக்கு ஒரு கோட்டாய் விடுற மாதிரி ஒரு சீன் வச்சுக்கணும் என்ன காரணம் கொட்டாய் விடுற மாதிரி ஓகே ஆக்சுவலாக அது அது கொ நீங்களே சொல்லிட்டீங்க கொட்டாய் விடுறதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் அது மூவி பார்த்தீங்கன்னா புரிஞ்சுப்பீங்க ஏன்னா இப்போ உங்களுக்கு பிரெயினுக்கு வந்து ஆக்சிடென்ட் போகிறது கம்மியானாலுமே கொட்டாய் வரும் உங்களுக்கு ஸோ அந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது கொட்டாய் வர்றதுக்கு அவருக்கு எதுக்காக கொட்டாய் வருதுன்னு ஸ்க்ரீனில் பார்த்துருக்கேன் டேரக்டர் சார் ஒரு படைப்பாளியாக உங்களுக்கு முழு சுதந்திரம் கிடைக்கல அப்படின்னு தயாரிப்பாளராக வந்து சொன்னீங்க நீங்கள் ஸோ இனிமேல் உங்களுடைய படைப்புகள் தான் நீங்கள் சொந்த தான் இருக்குமா இனிமேல் வரப்படுறது அப்படிலாம் கிடையாது எனக்கு ஆக்சுவலாக எனக்கு ரைட்டிங் டேரக்ஷன் பிடிச்ச மாதிரி எனக்கு ப்ரொடக்ஷன் வந்து பிடிக்கலன்னு தான் சொல்லுவேன் ஆக்சுவலாக எனக்கு ரைட்டிங் வந்து ரொம்ப பிடிக்குது நாவலிஸ்ட் மாதிரி தனியாக உட்காந்து எழுதுறேன் எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது எக்ஸிக்யூட் பண்ணுறது எனக்கு கம்ஃபர்ட்டான டீம் எனக்கு கம்ஃபர்ட்டான ஆக்டர்ஸ் கூட வந்து என்ன இதில் பண்ண ஒர்க் பண்ண ரெடி அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறேன் இந்த போஷ் போர்ஷன் வரைக்கும் பிடிக்குது பட் அது வந்து வேறு ஒரு உலகமாக இருக்குது அது ஒரு அனுபவம் வேணும் இல்லையா ஸோ அதுக்காக நான் வந்து பார்த்தேன் நான் ஸோ ஒரு படைப்பாளியாக இருந்தாலும் சென்சார் நிறைய பிரச்சனைகள் இருக்குது நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க ஸோ உங்களுக்கு வந்து யுஏ கிடைச்சிருக்கு ஸோ நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க இல்லை எனக்கு இது என்னுடைய முந்தின ரெண்டு படங்களும் சரி இதுவும் சரி எனக்கு சென்சார் கூட எனக்கு எந்த ஒரு இதுவுமே இருந்தது இல்லை அது என்னென்னா ஃப்ளோவில் எழுதும் பொழுது சில வார்த்தைகள் எல்லாமே எழுதியிருப்பேன் ஸோ அது மட்டும் மியூட் கேட்டிருக்கேன் என்னை முந்தின ரெண்டு படங்களுமே சரி அதுதான் ஸோ படம் பேச அந்த படத்துடைய இன்டென்சிட்டிக்காக வந்து அந்த யுஏ இந்த யுஏ சார் ஆ இங்கே ஆ சார் ஐ ஹேவ் டூ கொஷின்ஸ் ஒன்று வந்து எல்லாருமே பாட்டு பற்றி சொல்லியிருந்தாங்க மோண்டாஜில் லிரிக்ஸ் இல்லாமல் நீங்கள் ட்ரெய்லர்லேயே ஒரே ஒரு டைலாக் தான் வருது மொத்தமாகவே பாட்டு வச்சு பண்ணிங்க அது அதுவே எனக்கு ரொம்ப ஃபேஸினேட்டிங்காக இருந்தது கதை என்னன்னே புரியல ஆக்சுவலி ட்ரெய்லர்லேருந்து ஏதோ வி கெட்டிங் சம் கிளிம்சஸ் பட் கதை என்னன்னு புரியல ஸோ இதுக்கான ஏன்னா ஒரு ட்ரெய்லர் தான் ஒரு ஆடியன்ஸ் எழுக்குதுன்னு நான் நினைக்கிறேன் ஸோ இது திங்கிங் பிஹைண்ட் திஸ் இல்லை அதான் இப்போ ட்ரைலரில் நீங்கள் கதை புரியலன்னு சொன்னீங்களா அது புரியக்கூடாதுன்னு ஹோல் பண்ணோம் பட் நீங்கள் ட்ரைலரில் பார்த்தீங்கன்னா ஓகே ரொமான்ஸ் ஆக்ஷன்லாம் இருக்குதுங்கிறது மட்டும் தான் ஏன்னா ஒரு வால் போஸ்ட் ஒட்டியிருப்பாங்க நம்ம அந்த டிவிக்குலாம் முன்னாடி அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சண்டை போடுறது இருக்கும் ஒரு டான்ஸர் டான்ஸ் ஆடுறது இருக்கும் காமெடி நீங்கள் செஞ்சுட்டு இருப்போம் இப்படி வந்து கொலாஜ் பண்ணி ஒரு போஸ்ட் வரும் இல்லையா ஸோ அதே மாதிரி ஒரு விஷுவல் போஸ்ட்ரு ஓகே அண்ட் அதே மாதிரி இப்போது மூணு படத்துலையுமே சிங்கிள் வேர்ட் டைட்டில் சார் இருக்கு மௌனகுரு மகாமுனி ரச ரசவாதி இது எல்லாமே வந்து பிளான் கோ இன்சிடென்டெல்லாம் வரதா இல்லை நீங்கள் அந்த மாதிரி வச்சா போதும் லைக் ஒன் ஒன் வேர்ட் தான் வேணும் எனக்கு எல்லாமே அதுவாக வந்தது ரசவாதினாலும் கெமிஸ்ட் தான் அவர் நான் அன்னைக்கு கேட்டது தான் அர்ஜுன் சொல்ல இப்போ இங்க கூட நீங்கள் சொல்லுங்க யார் கூட அவங்களுக்கு அவருக்கு கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ்லாம் ரெண்டு ஹீரோயின்ல ஒர்க் அவுட் ஆகிருக்குது அது நீங்க நீங்களே சொன்னால் நல்லா இருக்கும் ஏன்னா ரெண்டு பேர் கூடயுமா இருக்குது ஸோ எவாலுவேட் பண்றது வந்து என்னோட இதில் நீங்க தான் நல்லா பண்ணுவீங்க இல்லை இல்லை அந்த வட்டக்கான காணான் கூட லைட்டாக வந்துட்டு போகுது நீங்கள் அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிறதுக்காக இல்லை இல்லை அது கதையில் ஒரு சின்ன ஒரு இதாக தான் யூஸ் பண்ணியிருப்போம் நீ கேட்டதில் அப்புறம் முக்கியமாக ஒரு கேள்வி நம்ம சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி சக்தி

செகண்ட் கொஷனுக்கு நான் ஆன்சர் சொல்கிறேன் ஐ மீன் தெரியாது இந்த படத்துக்கு அப்புறம் தான் ஐ மீன் சான்சஸ் கிடைக்குன்னு நினைக்கிறேன் ரொம்ப இன்டென்ஸான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு காம்ப்ளெக்ஸான கேரக்டர் அண்ட் பட் ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு ஹீ வாஸ் எக்ஸ்பிளைனிங் எனக்கு அது புரிஞ்சிச்சு அண்ட் தென் ஐ வாஸ் ஐ டோன்ட் நோ ஐ மீன் இட் ஜஸ்ட் ஹேப்பண்ட் ஐ மீன் ஐ ட்ராய்ட் எவ்ரி திங் ஐ மீன் லைக் ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ வாஸ் ப்ரிப்பேர்ட் பட் It was fun also I mean scenes are very uh, disturbing and all those things but pan uh, there's a there's I don't know there's a calmness and uh, uh, it was very grounded so uh, yeah but it's a very intense experience uh, and uh, generally going through areas which are normal other directors won't go and the madri scenes are not over compulse so சாந்தகுமார் சார் அந்த மாண்டேஜ் சாங் ஒன்று சொல்லியிருந்தீங்க அதில் ஒரு வரியிலும் இரு பறவைகள் மலை முழுவதும் எங்கே எங்கோ பறந்ததுன்னு வேற சொல்லியிருந்தீங்க இதில் பாடல் பெரிதா இசை பெரிதான்னு ஒரு சச்சை ஓடிக்கிட்டு இருக்கு இதுக்கு அந்த அதற்கான வார்த்தைகள் போட்டால் அந்த பாடலோட வீரியம் குறைஞ்சிரும் அப்படின்னு நினச்சி இதை செஞ்சு இல்லை வீரியம் குறைஞ்சிரும் யூஷுவலாக இருக்கும்னு தோணுச்சு ஏன்னா நீங்கள் அந்த பிளேஸ்மெண்ட் பார்த்தீங்க அந்த சாங்குக்கு அப்படின்னா அந்த நம்ம அதில் என்ன லிரிக்ஸ் எழுது போகிற சுச்சுவேஷன் சொல்லுவோம்ல ஸோ அந்த அந்த சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூஷுவல் சுச்சுவேஷன் தான் ஸோ நம்ம அந்த லிரிக்ஸ் என்ன தானே நம்ம ட்ரை பண்ணாலுமே இல்லை நான் சொல்லும் பொழுது இந்த ஒரு அந்த சொன்னது என்னென்னா இந்த எக்ஸாம்பிளுக்கு இந்த சாங் மாதிரிங்க அப்படின்னு நான் சொல்லணும் ஸோ ஒரு ரெண்டு பேரோட அது ஸோ அது ரொம்ப யூஷுவலாக இருக்குமே என்ன போது அந்த ஃபீலை மட்டும் நம்ம கடத்தலாமே அப்படின்னு ட்ரை பண்ணும்போது தான் அந்த பொண்ணுடைய கரா கேரக்டரை வச்சுட்டு ஒரு வெஸ்டர்ன் ஜதியை வச்சு ஒரு ஃப்யூஷன் ஒன்று பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்தது அதை தமிழ்கிட்ட பேசிவிட்டு அதை விரிவாக்கிடுவோம் Yeah. What about No. <laughs> why so? Well, why would it be the first question? I mean, as my grandfather, I mean there are a lot of other people in my family, and I'm not following them also. So it's a, I mean it's not a compulsion, no. You know, i have general interests but i am not uh, part of any political party or yeah but yeah because i am from the family there is a broad uh, politics which i am uh, i have but i am not part of any political uh, parties and yeah ஹிந்திக்கு போனாவா இல்லை எனக்கு தமிழில் பண்ண தான் பிடிச்சிருக்கு அது யாருனாலும் கொடுத்து வாங்கிக்கலாம் எனக்கு தமிழில் பண்ண பிடிச்சிருக்கு எனக்கு பவுன குருவே கேட்டாங்க தெலுங்கில் பண்ணுறது கேட்டாங்க ம மகாம பவுனகுருவை வந்து நீங்கள் ஹிந்தியில் பண்ணுற ஐடியா இருக்கான்னு கேட்டுட்டு தான் பண்ணாங்க இல்லை எனக்கு வந்து ஐடியா இல்லை அது ஒன் டைம் எனக்கு பண்ண பிடிச்சிருக்கு தமிழில் பண்ண பிடிச்சிருக்கு ம் இல்லையா தமிழ்நாட்டில் தான் இருக்கேன் தமிழ்நாடவே ஒரு எக்ஸ்டெண்டடாக பார்க்குறேன்னு நினச்சிக்கோங்களேன் ம் இல்லை அது எல்லாமே சும்மா யார் ஃபோன் பண்ணாலுமே எடுப்பேன் எடுக்கலன்னா ஒரு மெசேஜஸ் இருந்ததுன்னா பார்த்துட்டு கூப்பிடுவேன் அது தெரிஞ்ச நம்பர்லாம் கிடையாது தெரியாத போய் பேசுவேன் ரீச் பண்ண ஏன்னா ஃபோன் எங்கேயுமே இருக்கும் தானே எழுதும்போது மட்டும் என் பக்கத்தில் இருக்காது ஷெல்ஃபில் இருக்கும் எழுதும்போது மட்டும் அது சாயங்காலம் போஸ்ட் பாக்ஸ் செக் பண்ணுற மாதிரி எடுத்துட்டு பார்த்துக்கிற வழக்கம் இருக்கும் மற்றபடி டிராவல்லையோ ஷூட்லேயோ எப்போயுமே ஃபோன் இருக்கும் எனி டைம் ரீச் பண்ணலாம் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள் அதை கூப்பிடுவேன் எனக்கா எனக்கு வந்து நம்ம தமிழ் தமிழ்மொழி தெரியும் ஆங்கிலம் ஹிந்தி அரைமுறையாக தெரியும் அதாவது ட்ராவல் லாங்குவேஜ் நீங்கள் உட்காந்து இன்ட்ராக்ஷன் பண்ணோம்னால நான் பேச மாட்டேன் இப்போ உயிர் தப்பிச்சுக்கிறதுக்கு தெரியும் வச்சுக்கோங்களேன் ஹிந்தி ஆங்கிலம் ரேஷ்மா அந்த சாங் நல்லா இருந்தது நீங்கள் பரதநாட்டியம் டான்ஸராக உண்மையிலே அந்த சாங் எத்தனை நாள் எடுத்தாங்க இல்லை நான் பரதநாட்டியம் டான்ஸர் இல்லை சதீஷ் மாஸ்டருக்கு தான் அதுக்கு தேங்க்ஸ் சொல்லணும் அந்த சாங் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணாங்க எனக்கு புதுசு தான் நான் ஸ்கூல் டைம்ஸ்லாம் பண்ணியிருக்கேன் பட் இது எனக்கு புதுசு தான் பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு கற்றுக்கிறதுல பர்ஃபெக்ஷன் வர்ற வரைக்கும் அவங்க அதுக்கு இது பண்ணாங்க ரொம்ப தேங்க்யூ அவ்வளோ தேங்க்யூ மேடம் அர்ஜுன் தாஸ் சரோட ரொமான்ஸ் எப்படி இருந்துச்சு நீங்கள் சொல்லுங்கள் அவர் சொல்லலை ஏன்னா நாங்களாம் அதுக்கு ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அது இல்லாமல் கலையாரத்தில் ரொம்ப வெயிட் பண்ணுறாங்க அவரோட ரொமான்ஸோட படத்துக்காக அவரோட ரொமான்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுமா அவரோட ரொமான்ஸ் நல்லா தான் இருந்துச்சு நிஜமாக பார்த்தாலே தெரியும் ரொம்ப நல்லா இருந்தது சொன்ன மாதிரி புதுசாக இருந்திருக்கோம் உங்கள் எல்லாத்துக்கும் எனக்கு நேரில் பார்க்கும்போது ஹி கேன் டூ எனி திங் அப்படின்னு தோணுச்சு தேங்க்யூ அங்கே ஹீரோயின் கிட்ட கேள்வி கேட்காத மீனாட்சி சார் இருக்கிற ஒரு ப்ரெஸ் மீட்டாக நினச்சேன் அந்த குறையை தேர்த்துட்டாரு சார் ஒரே ஒரு கேள்வி என்னோடய இருந்து வழக்கத்தில் வந்து அதிகமாக பயன்படுத்தாத வார்த்தை இந்த ரசவாதி என்ன பேச்சுவாக்கில் யாருமே அதிகமாக அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்க மாட்டோம் இந்த படம் ரிலீஸ் ஆன டைமில் தான் ஆல்மோஸ்ட் இதை பற்றின பேச்சே வருது இந்த டைட்டில் தான் வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அழுத்தமான காரணம் என்ன இப்போ இப்போ மௌன ஊருமே அப்படித்தான் இந்த டைட்டில் வைக்கும்போது அதுக்கு முன்னால் இருக்குதா அப்படின்னு தேடி பார்த்தபொழுது ரொம்ப தான் இருந்தது ரசவாதியுமே இருக்குது போய் முந்தின ஜென்ரேஷனில் யூஸ் பண்ணுவாங்க சிக்ஸ்டீஸில் பிறந்தவங்க செவன்ட்டீஸில் அதுக்கு போல் பிறந்தவங்களாம் அந்த ரசவாதம் ரசவாதிங்கிற வார்த்தை இருந்தது இப்போ நம்ம புழக்கத்தில் இல்லாமல் போயிடுச்சு அது ஒரு சின்ன சர்க்கிளில் மட்டுமே இருந்துட்டுருக்கு இந்த வார்த்தை இது ஏன் அப்படின்னு நீங்கள் பணம் பார்த்தா புரிஞ்சுப்பீங்க தேங்க்யூ சார் ஸோ பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வந்திருந்து பொறுமை காத்து கேள்விகள் அனைத்தையும் சிறப்பாக கேட்டு முடித்த அனைத்திற்கும் நன்றிகள் மே டென்த் வந்து ரசவாதி படம் ரிலீஸ் ஆகுது பார்த்துட்டு உங்களுடைய மேலான ஆதரவை இந்த டீமுக்கு வந்து கொடுங்க தேங்க்யூ நன்றி